அன்புள்ளங்களுக்கு வணக்கம். எங்க இருக்கிறோம்? இந்தோனேசியாவில் இருக்கிறோம். கண்ணாடி கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கிறோம் இன்னைக்கு. அதான் இந்தோனேசியால இன்னைக்கு எதுக்கு வந்திருக்கிறோம் தெரியுங்களா? கேனுக்கு வந்திருக்கிறோம். கேன் அப்படின்னா car audio network. Already T H Can அப்படின்னு சொல்லி நம்ம தாய்லாந்து can வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. நான் வந்து வீடியோ பண்ணியிருப்பேன். இன்னைக்கு வந்து இந்தோனேசியாவில் இருக்கிற கேன், அது Asia Can final twenty twenty five நம்ம அதுக்காக வந்திருக்கிறோம். இத்தனை நாளா வந்து நம்ம ஆரம் கார் டெக்கருக்காக ஃபுல்லா ஏகப்பட்ட கப்பு வாங்கியிருப்போம். முதல் முறையா இன்னைக்கு கப்பு கொடுக்கறக்காக வந்திருக்கிறோம். நானுமே நம்ம இம்ரான் பாய் வந்திருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பையன் வரனால கேமராமேனே இம்ரான் பாய் தான் பிடிச்சிட்டு இருக்கிறாரு. ரொம்ப நன்றி. அதுக்கு முன்னாடி இங்க என்ன கார் இருக்குது, ஏது கார் இருக்குது, எத்தனை விதமான கார்கள் இருக்குது நான் காமிக்கிறேன். மறக்காம இந்த கண்ணாடி எப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த இந்தோனேஷியால ஏகப்பட்ட கார்கள் இருக்குதுங்க. இதுதான் பாத்தீங்கன்னா ஜீலி அப்படிங்கிற காரு. ஜீலியா கீலியான்னு தெரியல, ஈவி கார் தான். இதுதான் லோகோ. மூணு ஸ்கொயர் பொட்டி போட்டிருக்கிறாங்க பாத்தீங்களா, இதுதான் லோகோ. அதுக்கு முன்னாடி நம்ம வந்த விஷயத்தை காமிச்சிருவோம். ஏகப்பட்ட வண்டி உள்ள நின்றுட்டு இருக்குது ஆடியோக்கு. நேற்று இன்று ரெண்டு நாளைங்க. நேற்று ஏகப்பட்ட வண்டி நின்றுட்டு இருந்தது. ஏ ஹுண்டாய், அடே எங்க அப்பா ஹுண்டாயில இருந்த இந்த வண்டி நீளமா இருக்கும் பாருங்க, செவன் சீட்டர் அந்த வண்டி. ஸ்டார் கேசர், ஸ்டார் கேசர். ஆனா இங்க ஏகப்பட்ட கிறிஸ்டா, ஐ கிராஸ் இதுதான் ரொம்ப நிறைய இருக்குதுங்க. டொயோட்டாவுக்கு பாருங்க, ஃபுல்லா ஐ கிராஸ் தான் ஏகப்பட்ட வண்டி. இப்போ நேற்று வந்து பாத்தீங்கன்னா நிறைய வண்டி வந்திருந்ததுங்க. இன்னைக்கு தான் வந்து ஃபைனல்ஸ். அதனால சரி நான் உங்களுக்கு ஃபைனல்ஸ் காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் ஃபைனல்ஸ் காமிச்சிட்டு இருக்கிறேன் நான். வாங்க, கேன் அப்படிங்கிறது car audio network. Thailand video நீங்க பார்த்துருப்பீங்க, தாய்லாந்து நடந்திருந்தது ஏசியா can. இதான் முன்னாடி வந்து Asia Can finals twenty twenty five. இது வந்து சிங்கப்பூர்ல நடந்தது. ஒவ்வொரு ஊராக நடந்திருக்கும். இது வந்து ஹை கிராஸ் ஹைபிரிட். என்ன வண்டிங்க, ஒவ்வொரு வண்டியிலையும் ஆடியோ எப்படி பண்ணிக்கிறாங்க தெரியுங்களா? இதுதான் வந்து ஆம்ப். இங்க வந்து இந்தோனேஷியால காசு காசுமார் பேர் பார்த்தீங்களா வித்தியாசமா இருக்குது. காசுமார் டூ சேனலு ஃபோர் சேனலு. அடே எங்க அப்பா ஏகப்பட்ட ஆம்ப்ஸ் வச்சுருக்கிறாங்க. இது வந்து ஃபுல் ஓப்பனிங் இந்த கண்ணாடிக்குள்ள அப்படியே இருக்குது பாருங்க. காசுமார் ஊப்பர் சீட்டு கடியில் வைக்கிற ஊப்பரு காசுமாரில் நிறைய இது கொடுத்துருக்காங்க. இது கிறிஸ்டா. இது வந்து ஹோண்டா, ஹோண்டால ஸ்டெக்கு இருங்க. நான் அப்படியே ஒவ்வொரு வண்டியும் உங்களுக்கு காமிச்சிட்டு வர்றேன். இதுவும் ஹை கிராஸு. நேற்றை விட வண்டி கொஞ்சம் இன்னைக்கு கம்மி. ஏன்னா நேற்றே வந்து ஏகதேசம் எல்லாம் ஜட்ஜ் பண்ணியாச்சு. ஆனால் கருப்பு கலரில் இங்கே பாருங்க, சும்மா கிறிஸ்டாக்கு லோ ப்ரொஃபைல் டயர் ஓட்டு வண்டி பாடி ஹைட் பண்ணி சும்மா செம்ம லுக்காக இருக்குதுங்க. பார்க்கறக்கே வந்து கிறிஸ்டா மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் லெக்சஸ்ஸு.
லெக்ஸஸ் நீக்கி இருக்குதா, லாக் பண்ணி இருக்குது. நிறைய வண்டி லாக் பண்ணி இருக்குது. Asian Can finals twenty twenty five லெக்ஸஸில் RX three hundred மாடலுங்க. இங்கே ஒரு ஸ்க்ரீனு, இல்லை கப்பு கப்பெல்லாம் அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுதானுங்க நான் பார்த்ததுலயே பிரமிச்சு போய் பார்த்த வண்டி. அடேங்கப்பா, Toyota Land Cruiser two hundred. இங்கே வாருங்க, ராயல் ப்ரூ. இத்தனை ஐட்டம் மாட்டி வச்சிருக்கிறாங்க. ஏம்ப் மட்டும் பார்த்துங்க எத்தனைன்னு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆம்பு, ரெண்டு கெப்பாசிட்டரு. அட சாமி, கிருகிருன்னு சுத்திருச்சு நம்மளுக்கு. இந்த வண்டியில தான் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபாய்க்கு செட்டு மாட்டிக்கிறாங்க. இது எல்லாம் ஸ்பீக்கருக்கு, அந்த ஸ்பெக்கே பத்துல ஸ்பீக்கர் செக்ஷன் மட்டும் லாக் பண்ணிக்கிறது. நான் உங்களுக்கு நீ காமிக்கிறேனுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கோடி ரூபா இந்த வண்டிக்கு மட்டும் செட்டு. பா, என்ன பிரம்மாண்டங்க வண்டி, வேற லெவலில் இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, பென்சில் ஏஎம்ஜி. ஏ சாமி, மைக்ரோ மைக்ரான் ஆடியோ. இத்தனோண்டு டிக்குக்குள்ள எத்தனை மாட்டி வச்சிருக்கிறாங்க இங்க பாருங்க. அதுல அதுல மீட்டர் வேற ஓடுது தனியா. இந்த பக்கம் ஒரு மீட்டர், இந்த பக்கம் ஒரு மீட்டர். வேற லெவலா இருக்குதுங்க வண்டி. ஸ்பாய்லர் இங்க பாருங்க, டோர் எப்படி நிக்குதுங்க, சைடு சைடு டோர். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க, சிசர் டோரா? Scissor door. பா, தரதட்டும் கப்பலப்பா அந்த மாதிரி சும்மா தரையோட தரையா. இங்க பாருங்க, அடா அடா அடா, பென்ஸு வேற லெவலு. அழகு அழகு அழகு. அதுவும் இங்க டொயோட்டோல வாக்ஸ். இந்த இந்த வண்டியில நம்ம ஊருக்கே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் கொண்டு வந்தோன்னா எவ்வளோ சேல்ஸ் இருக்கு. அழகான செவன் சீட்டர் டொயோட்டோல வாக்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. வெல்ஃபேருடைய தம்பி வெர்ஷன், வெல்ஃபேரு ஆல்ஃபர்டு அதோட தம்பி வெர்ஷன். இது வந்து ஹோண்டா என்னுடைய ஹெச்ஆர்வி. இது வந்து ஹோண்டா ஹெச்ஆர்வி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் கிறிஸ்டா. ஹெச்ஆர்வியோட லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃப்ரண்ட் லுக்கு. இது வந்து டூ பாயிண்ட் ஜீரோ ஜி குவாங் அப்படின்னு எழுதி இருக்குது. Petrol two litre V V T I Toyota. நம்ம கிறிஸ்டா வந்து பெட்ரோல். இது வந்து கிறிஸ்டா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே டேக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
For access V I P room.
Oh, this can
Okay. Yeah. Sorry.
ஏதோ கயிறு கட்டி விடுறாங்க இங்கே வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு, எல்லா பக்கம் போறதுக்கு வர்றதுக்கு. Thank you. என்னங்க கயிறு கட்டிங்க? நீங்களும் கயிறு கட்டிங்க, கயிறு கட்டி விட்டாங்க இங்க. ஆமா, இங்க வந்து எல்லா இடம் அக்சஸ் பண்ற கயிறு கட்டணும்.
ராக்கி ராக்கி வந்தனா.
ஆ, ராக்கி பந்தன் ராக்கி கட்டி விட்டுருக்குறாங்க. புராஞ்சி இதெல்லாம் ரெஸ்டாரண்ட் விவிஐபி. அங்கெல்லாம் நம்மளுக்கு வேலை இல்லை. இங்கெல்லாம் சூஸ் குடிச்சிட்டு இருக்கிறாங்க, சூஸு. இங்கே வந்து ஸ்க்ரீன் வச்சிருக்கிறாங்க. அல்ஃபைன், ஆடிசன், நம்ம செர்மன் பிராண்டு, ஹீலிக்ஸு, ஏகப்பட்ட பிராண்டு. இங்கே வேற அப்படியே ஸ்விம்மிங் பூலு, தண்ணிக்கு பக்கத்தில் அப்படியே ஸ்டேஜ். இங்கே தான் வந்து கப்பெல்லாம் கொடுக்க போகிறாங்க. அட நல்லா தெரியும் மணி. ஆ, கப்பெல்லாம் ரெடியாக பண்ணி வச்சாச்சு கப்பு. இனிமேல் வந்து கப்பு கொடுக்குறத பாக்கி. இந்த கப்பு தான் கொடுக்குறாங்க. இங்கே இருக்குது கப்பு, அங்கே இருக்குது, அது போக அங்கே அங்கேயும் இருக்குது கப்பு, சுற்றியும். இதுதான் அந்த இதில் நடந்தது, சிங்கப்பூரில் நடந்தது. இது வந்து தாய்லாந்தில் நடந்தது. நான் நான் காமிச்ச வீடியோ இது உங்களுக்கு. நான் உங்களுக்கு வீடியோ காமிச்சிருந்தேன் ஆல்ரெடி தாய்லாந்தில். இந்த Asian Can Finals Alpine twenty twenty five. Okay, இனிமேல் வந்து யாருக்கு ப்ரைஸு, எந்த வண்டிக்கு ப்ரைஸு அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே தான் வந்து இப்போ இது சாப்பிட்டுனுங்க, ஒரு ஃப்ரைடு சிக்கன்னு க காப்பியும் குடித்தேன். இங்கெல்லாம் கோல்டு காப்பி கோல்டு டீ குடிக்கிறாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நம்மளுக்கு அதான் சோ அதான் சோறு, வேறு ஒன்றுமே கிடைக்க மாட்டேங்கிறீங்க சாப்பிட்றதுக்கு வந்து. ஆனால் இங்கே இருக்குது உடுப்பி ஹோட்டலெல்லாம் இருக்குதுங்க. இங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகணும். இட்லி தோசை இருக்குது. ஐயோ, அதுக்குள்ள வேற பாட்டை போட்டாங்க, நம்ம அந்த பக்கம் போய்க்கலாம். ஆனால் ஃபாரின் இப்போ நம்ம ஊர்ல இருக்கும்போது வந்துங்க ஃபாரின் கண்ட்ரின்னு சொல்லி சொல்றாங்க. ஃபாரின் இங்கிலீஷ் பேசுவாங்கன்னு. இங்க வந்து ஃபாரின் இங்கிலீஷ் பேசுனா இங்கிலீஷ் யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்றது பாத்துங்க. ஏன்னா அவங்க ஊர் வந்து இந்தோனேசியா பாஷை, அதனால இந்தோனேசியா பாஷை எல்லாத்துக்கும் தெரியுது. நம்ம என்ன நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம ஊர்ல இருக்கும்போது ஃபாரின் போனா எல்லாரும் இங்கிலீஷ் பேசுவாங்க, இல்ல ஃபாரின் லாங்குவேஜ் இங்கிலீஷ் அப்படிங்கிறோம். இங்க நிறைய பேருக்கு இங்கிலீஷே தெரிய மாட்டேங்குது. இங்க வந்து ஏதோ கடைகள்ல இருக்குதுங்க, இந்த இன்டீரியர்ல ரெடி பண்றாங்க. சுவிட்சு கடை, இன்டீரியர் இந்த கடை, இந்த மாதிரி கடைகள்லாம் இருக்குது இங்க. இந்த லைன் ஃபுல்லாவே எவ்வளவு அழகா வச்சிருக்கிறாங்க பாருங்க, எவ்வளவு நீட்னஸ், எவ்வளவு சுத்தம். இது வந்து பிளைவுட் கடை, வீட்டுக்கு தேவையான டிசைனர்ஸுங்க. இது design.
International uh, can as uh, retailers. R M Car Decors from India, Mister Imran, and Best Body Shop, uh, Mister Ahung.
So, thank you. Ceremony, Imran. Imran is from Coim, Coimbatore. Coimbatore, India, Tamil Nadu. His shop is in Coimbatore, but he compete in India and in Thailand, right? And then he uh, joined Ken training in Thailand two times. Two times, yeah. So we need to give a big applause for the for the effort.
சாப்பிட சொல்லிட்டாங்க. ஸ்வீட்டு ஐஸ் டீயாமா, அது ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்கு. அது என்ன ஜூஸ்ன்னு தெரியல. Ice mineral, ice and mineral water. Chow pan Chinese fried rice இருக்கு, ஸ்டீம் ப்ரோக்கோலி இருக்கு, அப்புறம் என்ன இருக்கு, சிக்கன் குங்பு இருக்குது. இந்த சிக்கன் குங்பு, பீஃப் பல்கோலி, இது பீஃப் பல்கோலி அம்மா இது. அதுக்கு அடுத்தது fancied red snapper red curry. எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன சேமியாவா? நம் நம்ம ஊர்ல சேமியா நூடுல்ஸ் மாதிரி இருக்கு. Thai chicken salad, okay, soup, அவ்வளோதான். சரி, எல்லாரும் சாப்பிட்றாங்க. நானுமே ஒரு சூப் கீப் அடிச்சு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்னு இருக்கு. இந்தோனேஷியன் ஃபுட்டு
Mobil Lexus A W S Alliance.
எல்லாம் கொடுக்கறக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. ஐயோ, அவர் பேசுற சுத்தமாக புரிய மாட்டேங்குது. ஆடியோஸ்ன்னு ஞாபகம் இருக்குது. எதை ஏதோ கடப்பேர்லாம் சொல்றாரு ஒவ்வொரு ஆடியோவா. இதுதான் நம்ம ஐயா பெங்களூர்ல Bangalore வந்துடுறாப்புல ஜட்ஜு.
Tunggu dulu, Dede. Di sini bareng-bareng ya.
இந்த பையன் வந்து சூப்பரான பையன், உண்மையாலுமே ஒரு அருமையான பையன்.
Tunggu aku.
நிறைய இடத்துல வந்திருக்கேன், கோவா, சென்னை எல்லா பக்கமே ஜட்ஜா வந்திருந்தாப்புல. அருமையான பையன், நல்லா பழகுறதுக்கு super பையன்.
Sering-sering ya Om ya, Anjing ya, Dede juga ya, sering-sering ya ajak papanya ke kontes audio.
சரி இருங்க, அப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டினியூ பண்றேன்.
Ayo foto.
சீரும் சிறப்புமாக Asia Can finals twenty twenty five முடிஞ்சது. சாப்பிட்டு கிஃப்ட் எல்லாம் முடிஞ்சது அனைத்துமே. இந்த ப்ரோக்ராம் எப்படி இருந்தது பார்த்துருப்பீங்க இன்ன வரைக்கும். ஆய், thank you thank you thank you thank you thank you.
Thank you.
Thank you,
Safe flight.
bye bye. எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டு வந்துடணும். எல்லாம் முடிஞ்சது சீரும் சிறப்புமாக வந்த ஃபங்க்ஷன் எல்லாமே. Can car ஆடியோ நெட்வொர்க் அப்படிங்கிறது. Thank you, thank you. இது வேற தண்ணி வேற இருக்குது, அதுக்குள்ள எல்லாமே முடிஞ்சதுங்க. அந்த வண்டி தான் பார்க்க முடியாம போச்சு. அந்த வண்டி வேற சாய் வேற உள்ள இருந்தது. அதுக்குள்ள போயிருச்சாட்டு இருக்குது. ஆமா, அந்த ரெண்டு கோடி ரூபாய் செட்டு வண்டி போயிருச்சுங்க சார். சரி, ஓகே, பரவாயில்ல. சரி, அடுத்த தடவை வரும்போது கண்டிப்பாக நம்ம வந்து காமிச்சிடுறோம் வண்டி. நீங்கள் தான் பார்த்துட்டு இந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, நாங்கள் வந்து இப்போது ஊருக்கு கிளம்புறதுக்கு எல்லாம் பிளான் பண்ணியாச்சு. நாளைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு கிளம்பிடுறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன மிக முக்கியமான விஷயம் அப்படின்னாங்க, தமிழ்நாட்டுக்கு பேர் இல்லாமல் இந்தியா இந்தியா லெவலில் வந்து முதல் முறையாக நீங்கள் பேசும்போதே கேட்டிருப்பீங்க, கோயம்புத்தூர்னு வேறு அவரே சொன்னார் வாயில், அந்த வாயு சொல்லியிருப்பார் கோயம்புத்தூர் அப்படின்னு. உண்மையாலுமே நம்ம ஆர்எம் கார் டெக்கருடைய பெருமை வந்து எந்த அளவுக்கு உலகம் பூரா பரவி இருக்குன்னு பாருங்க. இந்தோனேசியாவில் வந்து அது தாய்லாந்து ஆகட்டும், சைனா ஆகட்டும், நிறைய இடத்துல வந்து இந்த ஆர்எம் கார் டெக்கருடைய பேர் அவ்வளோ பரவி இருக்குது. அதனால் நம்மளும் ஒரு பார்ட்டாக இருக்கோம். நம்மளே ஒரு சிறப்பு விருந்தினராக இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்டுருந்தாங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷம். அதுக்கு thank you. எத்தனையோ நட்பு, எத்தனையோ இது கிடச்சிதுங்க. சரி, நாங்கள் வந்து இப்போ கிளம்புறோம். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.